நீ வேணா அங்கிட்ட அடிச்சு விடு. 50 ரூபா கொடுத்து பேர சொல்லலைன்னு எதிர்த்து கேட்குற. உன் பேர் என்ன, என்ன வேறு? ஒரு சாப்பு இளையராஜா மெக்கானிக்கு ஓஜிலேயே பேர் வாங்கிட்டு போகிறோம்னு நம்ம புத்தூர் சொல்கிறான்டா. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமும் என் பாட்டே ஆண்டசாமி நின்று விளையாடுதுடா இந்நேரம். ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே கூட பேசாதடா முண்டை. ஏ அவன் அங்கிட்டு போக சொல்கிறான். கூட பேசக்கூடாது தம்பி. நான் என்ன சொல்கிறேன்னா அதை ரசின்னு நான் அங்கிட்டு போயிரு. உனக்கு விளையாட்டுக்காரன் கிடையாது தம்பி. குடிக்கே ஊரலில்லே நம்ம அப்பங்களை பெத்த பாட்டைங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. அப்ப எந்த சாமியை நம்ம பார்ப்போம்? நம்ம கிழவனுக்கு ஒன்றும் தெரியாத நாளையிலே அருவாருவம் கொண்டு ஆறடி உயரத்தில் நின்றாண்டா கருப்பேன். அப்ப நம்ம கிழவங்கிட்ட கருப்பேன் பேசினானா, பயப்படாதடா கிழவா, நான் கருப்பேன் பட்டியும் காக்கிறேன் உன் தொட்டியும் காக்கிறேன். அப்ப கிழவன் கருப்பேன்ட்ட வரங்கேட்டாராம், எனக்கு பொண்ணு வேணும் பொருள் வேணும்னு கேட்கல. நம்ம பாட்டைங்க கருப்பேன்ட்ட கேட்ட வரோம், இந்த சந்ததிகளை நீ கடைசி வரைக்கும் காக்கணும்னு கேட்டாராம். அப்ப கிழவேன் சொன்னாராம், தலை புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாராம். பாட்டெங்கே அன்று சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் இந்த மக்களை காக்குதுடா இந்த சாமி. மருதங்குடி கம்மாயா அங்கே மயிலு ரெக்கைய உணத்துங்காலையில நாலு காலு பாய்ச்சல் இல்லை மடத்தண்ணி பாஜானத்தில் ஏன் மருதுடைய ஐயனாரு உன் வெள்ளை குதிரை பவனி வரும் நேரமுடா. எந்த குதிரைடா மருதுடைய ஐயனாரு இன்னைக்கு இங்கே வர்ற உன் சொந்த குதிரை. இது எதுக்குப்பா தட்டியில் பத்திர வச்சுருங்க?
சட்டியில் பற்ற வச்சுவா?
ஏன் அந்த துணியை ஊத்து கூட பத்த வை மயிர் மைனே.
அப்படியே வச்சு விட்டா
டேய் இப்போ பிடிச்சி எரிய போகுது.
அது வாட்டுக்கு எரிஞ்ச போது எனக்கு என்ன காசு நானா கொடுக்குறேன், ஊர்க்கார கொடுக்குறாங்க.
என் கொட்டாய குலசு பண்ண வந்தவன்
அப்பதையே நினைச்சேன் முடியாம போச்சு.
பொட்டக்கோழி முட்டை போடுது.
அப்புறம் என்ன சேவலடா முட்டை ஓடும், பொட்டை கோழிதே முட்டை ஓடும்.
பிள்ளைகளை கூட்டி
பிள்ளைகளை கூட்டிகிட்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏலே பொத்திட்டு கேள்றா மயிர் மேனே. உங்க பாட்டேன் பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வரையிலே கிளவி குளத்துல குளிக்கிறா.
குளத்துல குளிக்காம அப்புறம்
என்ன நடந்துச்சுன்னு கேளு.
என்ன நடந்துச்சு?
அப்போ தண்ணி வந்து கிளவி குளிச்ச பாவாடையை அரைச்சிட்டு போயிருச்சு.
தண்ணி அரைச்சிட்டு போனா பாவாடை இல்லாம கிளவி சூப்பரா நின்றுப்பாளே.
அப்போ கிளவே வேட்டியை அவுத்து காப்பாற்ற போகும்போது கிழவேன் கோமணத்தை மறந்துட்டான்.
அப்பண்டாத்தே அவனுக்கு பாம்பு படம் எடுத்திருக்குமே. என்ன நடந்துச்சு?
கிளவி தண்ணியை விட்டு வெளியே வரும்போது ரெட்டை பிள்ளைய பெத்து தூக்கிட்டு வர்றா.
ஆமா, தண்ணிக்குள்ளேயே கிளவி ஆட்டிருப்பியான் டண்டங்கிட்ட.
அப்போ குழந்தை மடக்குன்னு குதிச்சு ஒன்றாவது பள்ளிக்கூடம் போகிறேன்.
ஏன் ஏன்
ஏன்னா எதுக்கு இது கொலவழி நடந்து வரும்?
ஏன் அந்த காலத்தில் சாமி ஊரம் அப்படி துணை போயிருக்கு குழந்தைகளுக்கு.
என்னதான் சாமி துணை போனாலும் தண்ணிக்குள்ளே போனோன்னு ரெட்டை பிள்ளை பார்த்தான்ற உடனே 12வது எத்தனாவது ஒன்றாவது பள்ளிக்கூடம் பண்ணாரா?
இவங்க கணக்கில் கரெக்டாக இருக்காங்களா?
அதெல்லாம் இருப்பாங்க. அதுக்கு தான் அவங்க கணக்கில் கரெக்டாக இருக்காங்களா இல்லைன்னு தான் கேட்குறேன்.
அப்போ பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த குழந்தை தாலி கட்டி ஒரு பொண்ணை கூட்டி வாரேன்.
எவ்வளவு தான் பொய்க்கு நான் ஊம் போடுறது?
அப்போ கிளவி உழ வைக்கிற நேரம் அடுப்புல விறகு இல்லை,
அடுப்பில் விறகு இல்லைன்னா கிழவிங்கிட்ட விறக திணிக்க வேண்டியதானே. கிளவி வெட்டிட்டு வந்து விறகு திணிக்கலாம்லன்ட்டு.
சோறாக்கி இறக்குறா. நம்ம கிளவி ஆக்குன சோறு வெள்ளை நிறமாக மாறுதுடா.
எப்படிப்பா இப்படி எல்லாம் சொல்கிற? உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க, ஆள் கொண்டா கொடுத்துட்டு வர்றேன்.
அப்போ சோறை போடும்போது கருப்பேன் அருளோடு குழம்பு ஊத்துறா கிளவி.
ஐயா விறகு வியாபாரி நீ அட்ரஸை வாங்கிக்கையா. எங்கே விறகு வியாபாரி ஐயா வண்ண இருக்காரா?
இந்த இருக்கார்.
வா, உனக்கு ஏதாவது குறி வாக்கணும்னா கூட வா.
அப்போ நாட்டு மாடு பசுமாடு பிள்ளைக்கு பால் இல்லைன்னு
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கிழவன் கிழக்க போய் மாடு வாங்கி வராரு.
மணப்பாறையில் தான்.
வாங்கிட்டு வந்த மாடு 7 கண்டு போடுது.
ஐயோ
7 கண்டு போட்ட மாடு
ஐயா, உன்னை நாடகத்தை முடிச்சுருவோமாண்ணே.
1306 லிட்டரு பால் கறக்குது.
ஆ எத்தனை?
என்னடா அதிசயம்னு பார்க்கும்போது காளை மாடும் சேர்ந்து கறக்குது.
அம்மா பொட்டை மாடு காம்புல இறக்கிருக்கும், காளை மாடு இதில் இறக்குச்சு.
சாமியோட மகிமை.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த காளை மாட்டுக்கு வெதரல்ல,
காளை மாட்டுக்கு
கிழவே வெதற எடுத்து ஒட்ட வைக்கிறாரு.
கிளம்பி வெதற இல்லை, தெரியாம தான் சாமி, ஏதாவது தப்புதோ.
அப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்குது.
என்ன சாமி?
மாடு சாணி ஓடுதுடா.
எவ்வளோ ஒரு அதிசயம், இப்படி ஒரு அதிசயம் உலகத்தில் வந்துருக்கும்.
ஆத்தா அடி மாடு சாணி ஓட்டுச்சு. கிழவே 3 நாள் கஞ்சி குடிக்காம அழுகிறேன்.
சாணி ஓட்டதுக்கா?
அந்த சாணியை கிளவி கரைச்சி வாச தொளிக்கிறா.
அவ ஒரு கிறுக்கு திருக்கி சாணியை போய் கரைக்கலாமா? அவ சாணியை கரைச்சி தொளிச்சிருக்கணும். இல்லை அவ சாணியை கரைச்சி தானே தொளிப்பாண்ட.
மறுபடியும் மாடு கண்டு ஓடுது.
திருப்பியுமா எத்தனை நாளையில்
3.75 நாளிகையில்
களி என்ன மாடு மனுஷனே தெரியல. ஒன்று தண்ணிக்குள்ளே போனோன்னா ரெட்டை பிள்ளைன்னு மூணு
மாடு கோமியம் கிளவி தலையில தெளிச்சு கிளவி மாசமாகிறா.
பசுமாடு கோமியத்துக்கே மாசமாகுறா.
கிளவி ஒரே பிரசவத்தில் 11 பிள்ளை வைக்கிறா. டேய்
மண்டை உடச்சு
ஏன்
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். எவ்வளோ எவ்வளோ ஒரே
நான் கோடாங்கி பொய் சொல்ல மாட்டேன்.
ஏய், நீ சொல்ற ஊரா போய்தானா? நீ சொல்ற ஊரா போய்தானே? நீ கொடுக்குற காசுக்காக நான் எத்தனை ஊம் போடும்?
கிளவி பிள்ளைய பத்து தூக்கி வரும்போது ஒவ்வொரு பிள்ளையும் 140 கிலோ எடை.
140.
பிறந்த பிள்ளை பாலுக்கு அழுகிறேன். அப்போ கிளவி பால் கொடுக்கும் போது வயிறு வலிக்குதுன்னு கிழவன் கொடுக்குறேன்.
கிழவன் எதில் கொடுத்தியா? கிழவனுக்கு மடுவு இருக்காத.
அதே மகிமை.
எதில் குடிச்சாங்க? வாயில குடிச்சாங்க. பிள்ளை வாயில குடிச்சிருக்கோம். கிழவன் எதில் கொடுத்தான்?
அவன் துண்டை மூடிக்கிட்டேன் தெரியலடா கிழவிக்கு.
வேப்ப மரத்தில் பால் வடிஞ்ச மாதிரி.
பால் கொடுத்து பிள்ளை வாயை துடைக்கும் போது கிளவி முழுகாம இருக்கா.
எத்தனை போய்க்கிறா நானும் ஊம் போடுறது? இந்த குறை காசை வாங்க ஐயா, ஐயா சேர்மன் ஐயா.
அப்போ மொத்தம் 15 உள்ள கணக்கு. கிளவி 1,00,000 புடி அரிசி ஓட்டு சோறாக்குறா.
எவ்வளவு?
1,00,000 புடி அரிசி.
1 லட்சம் படியா இல்லை ஒரு செம்படியாடா?
அந்த சோறை 15 உள்ள தின்றுட்டு பத்தலை நாளுகிறான்டா.
3 அரிசி போட்டு 3 லட்சம் பேர் திண்டாண்டியா? இன்னைக்கு 1 லட்சம் படி அரிசியை போட்டு 15 பேர் திண்டாங்களா?
நம்புறியா நம்பலையா?
நம்பிட்டேன். நம்மளை நேரத்தையும் காசை குறைப்பைய.
அப்போ காளை மாடு கிழவனை பார்க்குது.
கிளவிய பார்க்கலையா?
கிழவனை பார்க்குது.
ஆமாம், இப்போ அக்கேள்வி பண்ணலன்னு பார்த்துருக்கோம்.
அப்போ பசுமாடு சினையா இருக்கு.
காளை மாடு தான் நான் கிழவனை தானே பார்த்துச்சு. அங்கே எப்படி பசுமாடு சென்னையாச்சு?
லாங் ஓஸ் இந்த டச்சுக்கா.
பிடிச்சி விட்டுருப்பானோ? ஓம்.
அப்போ மாடு கண்டு ஓடுது. வயிற்றுக்குள்ளிருந்து கங்காரு வருது.
ஏன்
தமிழ் இந்தியாவிலேயே கங்காரு இல்லை, ஆஸ்திரேலியாத நீ எதுக்கு வேணாம் ஐயா? நான் உங்கள்கிட்ட குறிவாக்க வந்தது தப்புத்தே. என் குடும்பத்தில் எந்த கஷ்ட நஷ்டமும் இல்லை, நாங்கள் நல்ல ஜெகஜோதியாக இருக்கோம் ஐயா.
மாட்டு வண்டி கட்டியே
கட்டி கட்டி
எங்க கிழமை மயிலக்கால ரெண்டு ஓட்டிய
ஆமா
அங்கே கணத்தை வரையத்தி மாட்டு வண்டியில் 12,320 நெல்லு மூடையத்தி.
ஏத்தி ஏத்தி இது பெரிய டாரஸ் லாரியில் கூட அத்தனை நெல்லு ஏற்ற முடியாது.
அப்போ அப்படி அதிசயமாக சாமி தூக்கியிருக்குப்பா.
அதிசயம் மயத்தை பிடுங்குச்சு. சரி சம்பளம் கொடுக்குறவன் நீ. ஆமாம் ஏற்றிருப்பாங்க.
அத்தனை மூடை நெல்லையும்
ம்
நேற்று போட்ட கண்டு குட்டி இழுக்குதுடா அந்த மூடைய.
1250 மூணு நல்லா நேற்று போட்ட நட்டுக்குட்டி இழுத்துருக்கும் இழுத்துருக்கும் இழுத்துருக்கும்.
அப்போ இழுத்து போன கண்டு குட்டி
மாசமாயிருச்சா? ஆயிருக்கும், மாசமாக கூட ஆயிருக்கும். இழுக்க முடியாமல் மாசமாயிருக்கும், கண்டும் போட்டிருக்கும், அதுவும் திருப்பி சனையாயிருக்கும்.
அரிசியே அரைக்கிறாரு கிழவன். 12 லட்சம் மூடை அரிசி வருது.
ஏய் அன்னைக்கெல்லாம் அந்த அந்த காலத்தில் ஏது அரைக்கிறதுக்கு ரைஸ் மில்லு அரைஞ்சிச்சு. அன்னைக்கு போட்டு உலக்குலதான் உலக்கையெல்லாம் டக்கு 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 டக்குன்னு குத்திருக்காங்க.
நம்புறியா இல்லையா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அத்தனை மூடை அரிசியும் கிழவன் அன்றாயிரம் பாக்கெட்டில் கொண்டு வராரு.
ஏய் போங்கப்பா போதும்.
சீக்கிரமா. எம் ராம செந்தில்குமார் மணியம் அன்பாலயத்துக்காக 1001. எம் துரைராஸ் சிங்கப்பூர் எங்கள் அண்ணன் 1001. ஆண்டாள் மணி 1001. ரவிச்சந்திரன் LAC ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் 500. ராமச்சந்திரன் நாட்டாமை என்ன உறுப்பு கரிங்கப்பட்டி 500. ஐயாவு விறகு வியாபாரி கே உடையாபட்டி 501. அன்பாலயத்துக்கு கொடுத்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி.
அதே தான் எனக்கும் அதெல்லாம் நன்றி.
அது ஒவ்வொரு பேராக சொல்லுனே.
இல்லையா அதான் இப்போ நீ வாய்ச்சையில் அவங்க ஊராவே எனக்கும் கொடுத்துருக்காங்க. அத்தனை நன்றி.
ஏ வாசி,
எதுக்குண்ணா அவங்க நம்மளுக்காக பெரிய பெரிய ஆளு, அவங்க பேரெல்லாம் நம்ம வாசிக்கிறேன். எனக்கு
ஏ பூரா நம்ம அன்னைங்க தான் அவங்க
அண்ணன்டே இருந்தாலும் அவங்க பூரா பெரிய ஆளுங்க, அவங்க பேரை சொல்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் மன சங்கடமாக இருக்குது. அவங்க உனக்கு கொடுத்த
சொல்றியா? இப்போ உடுக்கிட்டே ஒரு அரை அரையவா
எங்கள் உடுக்கிட்ட அடி புடுக்கு தெரிச்சு போயிடுவேன்.
சொல்றா.
ஆ சொல்ல சொல்ல உடுக்காடி இல்லை நீ கூட அடிச்சு விடு.
பூரா இவங்க கிளம்பிட்டாங்க.
டொங்காசுறான்டா ஒரு சாப்பு பயலுகடா.
ஐயா ராமச்சந்தில்குமார் மணியம் 500 அவர்கள், துரைராஜ் சிங்கப்பூர் 500, ஆண்டாள் மணி ஒன்றிய பெருந்தலைவர் 500, ரவிச்சந்திரன் LIC ஊராட்சி மன்ற தலைவர் 500, ஐயா அண்ணன் விறகு வியாபாரி 500 உடையார்பட்டி. எனக்கு அன்பளிப்பு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எனக்கு எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி அணிந்த வணக்கம். என்ன இன்னும் 2500 ஓட்டு 5000 கொடுத்துருக்கலாம். நான் அப்படித்தான் நினச்சி வந்தேன், ஒரு 5000 கொடுப்பீங்க, நாளைக்கு நெல் விதை வாங்கலாம்ட்டு.
காசு தாளாருக்கு.
அப்புறம் என்னடா பேப்பராக வேணா இருக்கும் தானாத்தே இருக்கு.
கிழவே வயக்காடு உழுக போறாரு.
கிளவி என்ன செஞ்சா?
சொல்றது மட்டும் கேள்பா.
உம்
14,000 ஏக்கரு.
பொய் எவ்வளோ பொய்.
கிழவன் ஒத்த கலப்பையில் உழுகுறாரு அரை மணி நேரத்தில்.
14 ஏக்கரையும் இல்லை, டிராக்டரை விட்டாலே 14 நாள் ஆகும்யா.
அந்த காலம் சாமி கூடவே இருந்திருக்குப்பா.
களைப்பு உழுதுச்சா சாமி உழுதுச்சா?
அப்போ கிழவன் கொழுத்தேயுது.
கிளவி கொளுத்து எப்பயே தேய்ச்சிருக்கும், கிளவி தேய்ச்சிருப்பா.
கிழவி விதவாக வரும்போது நிறம் மாசம்.
குழந்தை அவளுக்கு வேற வேலையே இல்லை அவருக்கு. எப்போ பார்த்தாலும் இப்போ 16 ஓட்டம் வந்து நிற மாதம் நிற மாதம் நிறமா. ஏய் கிளவி தம்பி நீ உடுக்கெடுத்துட்டு போகிறது நல்லது.
பிள்ளை வத்து வரப்புல போட்டுட்டு மறுபடியும் முழுகாம இருக்கா.
நாற்று பாவங்குள்ளே வா. ஏ ஏ ஒரு அளவு இல்லையா சாமி கோடாங்கி? நீ காசு கொடு. ஏய் நான் இன்னைக்கு சம்பளம்
அடுத்த பிள்ளையே மட தண்ணியில போய் அலசிட்டு வச்சுட்டு வந்து மறுபடியும் 3 மாசம்.
செல்வண்ணே மிருதங்கத்தை உடச்சவரு சரி சரிட்டா.
ஊன்னு சொல்றியா? சம்பளம் வேணுமா? வேணாமா?
ஆ வேணும் வேணும். ஊம் ஊம் ஊம்.
கிழவே மாசமா இருக்கேன்.
ஏ
இரசடிக்காம பேச எச்சி வாயில விட்டுச்சு.
என்னை பார்த்து பேசு.
காசு தர்றேன், அங்கே போயிரு.
இந்த வாடு காசு 2500 கொடு.
தாரேன் தாரேன்.
கிழவே ரெட்டை புள்ள வைக்கிறேன்.
ஏ தம்பி ஐயா, நீங்கள் கொறி வாக்க வேணாம். என்ன
அப்போ மாடு கண்டு ஓடுது, உழுத மாடு.
என்னடா ஏழை மாடு உழுத மாடு கண்டு ஓடுதுன்ற கிழமை மாசமா இருக்கேன்ற. ஏ என்ன சாமி? ஏ இந்த மைக்கு ஆஃப் பண்ணுங்க போதுமையா, ஏ போங்கய்யா.
அப்போ கொழுவுல புள்ள வரக்குது.
ஏழை என்ன கோராங்கலங்கா கொழுகுல கொத்திட்டு வர்றதுக்கு.
அண்ணன் நட நடந்து அந்த புள்ள மாறாக.
அண்ணா நாடு நடந்து அந்த பிள்ளை வாராக.
அண்ணன் நட நடந்து.